ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான நல்ல டேஸ்டியான வெரைட்டியான ஹெல்த்தியான ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிக்கக்கூடிய ஒரு அருமையான Lunch Menu தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன Lunch Menu அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். வாழைக்காய் வாழைப்பூ உசிலி. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போல்லாம் நமக்கு அவைலபிளாக கிடைக்கிது. எல்லா இடங்கள்லையுமே எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே அவங்க வந்து அந்த வாழைப்பூ ஆஞ்சு நடுவில் வந்து சொல்லுவாங்க, ஒரு சின்ன குடல் மாதிரி ஒன்று நீட்டிகிட்டு இருக்கும், ஒரு சின்ன லைட்டாக ஒரு கிளாஸில் செஞ்ச மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய பீஸ் ஒன்று இருக்கும். அதை ரெண்டையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி நல்லா பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு ஈஸியாக இருக்குது செய்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் நான் ரெண்டு பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன் வாழைப்பூ. இது வந்து ஆக்சுவலி நம்ம செய்கிறது தான் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இந்த பருப்பை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வைக்கிறது ரொம்ப மஸ்ட்டு. இல்லை நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அரைக்கப்பளவுக்கு கடலை பருப்பு, அதே அரைக்கப்பளவுக்கு துவரம் பருப்பு, ரெண்டையும் களைஞ்சிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஸோ உசிலிக்கு நமக்கு இதுதான் தேவைப்படும். அடுத்து மோர் குழம்பு. இன்றைக்கி வந்து என்ன மோர் குழம்பு அப்படின்னா பூஷணிக்காய் மோர் குழம்பு. அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, இவ்வளோ பெரிய பீஸ் இஞ்சி, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மோர் குழம்புடைய குவான்டிட்டியே கம்மியாக இருந்தால் போதும். அதில் வந்து பூஷணிக்காய், வெள்ளை பூஷணிக்காய் மோர் குழம்புக்கு பூஷணிக்காய் அந்த பீஸ் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதை நறுக்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி ரசம். ஸோ தக்காளி ரசமும் ஸோ சிம்பிள் தான், அதையும் வந்து நம்ம அருமையாக வந்து வச்சிடலாம். ஸோ ரசம், மோர் குழம்பு, வாழைப்பூ உசிலி, அதான் இன்றைக்கி மெயினு. மோர் குழம்புக்காக புதுசாக உரவத்தி வச்சுருக்கக்கூடிய தயிர், இது வந்து புழுங்கல் அரிசி சாப்பாடு. ஸோ முதல்ல என்ன பண்ணிடலாம், சாப்பாடை வந்து வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் வெறுமனை வச்சுருக்கேன், என்ன பத்தெல்லாம் வைக்கல. இதில் வந்து சாதம் இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு சாதத்துக்கு வந்து ரெடி பண்ணிவிடுவோம். இங்கே வந்து ஒரு வாணலி ரெடியாக இருக்குது. நம்ம வந்து அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சாதத்தை அடுப்பில் ஏற்றிட்டு, இந்த வாணலி வந்து காலம்பரை இன்றைக்கி பூரி எங்கள் வீட்டில் டிஃபன். ஸோ அதனால் பூரி பொரிச்ச வாணலி, அதில் வந்து எண்ணெயை வேஸ்ட் ஆக்க வேண்டாம், அதனால் இன்றைக்கி உசிலியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அலம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் இதில் வந்து உசிலி பண்ணுறது இந்த வாணலியில் தான். சாதத்தை போட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து உசிலிக்கு பருப்பு மிக்சி ஜாரில் சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ரெண்டு வகையான பருப்பையும் பெருங்காயம், உப்பு, வரமிளகா போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே அரைச்சிடலாம். ஏன்னா நம்ம உதிரி உதிரியாக தான் கலர போகிறோம், வடை மாதிரி தட்ட போகிறது கிடையாது. நல்லாவே அரைச்சிடலாம் மிக்சியில். ஸோ இடையில வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தக்காளி ரசத்துக்கு பூண்டு ரெண்டு பல், அதே மாதிரி ரெண்டு நல்லா எடுத்து வச்சுருந்த நல்லா பழுத்த நாட்டு தக்காளி, அதை வந்து நல்லா அப்படியே குடி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி மோர் குழம்புக்கு பூசணிக்காய் வந்து இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த பருப்பு உசிலிக்கு அரைச்சிட்டு வாணலியில் வந்து அதை போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வாணலியில் அரைச்ச விழுதை போட்டுடலாம். அந்த அரைச்ச விழுதை போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இடையில வந்து நம்ம என்ன பண்ணிக்குவோம் அப்படின்னா அந்த பூண்டெல்லாம் தட்டி எடுத்துப்போம். இது கூட ஒரு பச்சை மிளகாவும் வச்சு தட்டிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து அரைச்சி ரெடியாக இருக்குது. நம்ம இதுக்காக உசிலிக்காக எண்ணெய் கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய் நான் நிறையா சேர்க்க மாட்டேன்னு சொன்னால் நம்ம வடையாக தட்டி வேக வச்சு உதுத்துக்கலாம். இன்றைக்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். ஸோ அப்போ இது வந்து இது நல்லா அப்படியே முறு முறுன்னு அப்படியே வெந்து வதங்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து வாழைப்பூவை நறுக்கி வேக வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த சைடு ஒரு சின்ன வாணலியில் ரசத்துக்காக லைட்டாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் கடுகு வெடிக்க விட்ருக்கேன். கடுகு வெடித்தோன்னே நம்ம வந்து இந்த தட்டி வச்சுருக்கக்கூடிய பூண்டு பச்சை மிளகா அதை வந்து அதில் சேர்த்து அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். வாழைப்பூ வந்து நறுக்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து குக்கரில் ஒரே ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் மஞ்சள் பொடி, காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணி அதனுடைய ப்ரெஷர் எல்லாத்தையுமே நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கரெக்டாக வேகிறதுக்கும் நம்ம அந்த உசிலி வந்து ரெடி ஆகிறதுக்கும் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ அதை பார்ப்போம் உசிலி எப்படி இந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லாவே வந்துட்டுருக்கு. இது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அது முன்னாடியே வெந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்து, அதாவது வேக வைக்கிற தண்ணியோடு சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்லா எசேவாக சேர்ந்து நல்லா டேஸ்டியாக வந்துடும். இப்போ அந்த தக்காளி வந்து ரசத்துக்கு வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி விட்டுருக்கேன். இதில் ரசப்பொடி மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு புளிப்புக்கு வந்து லைட்டாக தேவைப்பட்டது அப்படின்னா லைட்டாக வந்து புளி தண்ணி விட்டுக்கலாம். தக்காளி ரசங்கிறதுனால பருப்பெல்லாம் நான் சேர்க்கலை, வெறும் தக்காளி ரசம் மட்டும்தான். ஸோ இப்போ அதை வந்து வேக வச்சுட்டு அந்த அடுப்பு காலியானதுக்கப்புறமா நம்ம மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி ரசம் தேவையான அளவுக்கு புளி தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு ரசப்பொடி எல்லாம் போட்டு நுர கட்டியாச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக கொத்தமல்லி தழை இருந்ததை நல்லா ஆஞ்சு அலம்பி அதை வாஷ் பண்ணி போட்டாச்சு. தக்காளி ரசம் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து தக்காளி ரசம் எப்படி நம்ம எந்த பாத்திரத்தில் வைப்போமோ அதில் எடுத்து வச்சுட்டு இந்த வாணலியை வந்து நம்ம மோர் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து ஒரு சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டேன் வாழைப்பூவை. இதனுடைய ப்ரெஷரை வந்து எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து உசிலியில் ஜா சேர்த்து விட்டுடலாம். உசிலி ரெடியாக இருக்குது, அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கேன். அப்படியே உதிரு உதிராக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா பக்கமும் வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படியே அங்கே உண்டை உருளியாக இருக்குது அப்படின்னா அது என்ன வேகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்லாமே உதிரு உதிராயிடுச்சு. ஸோ அப்போ வந்து டோட்டலாக ப்ரெஷர் போயிடுச்சு. இதை வந்து ஓப்பன் பண்ணி அதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதில் மஞ்சள் பொடி உப்பு, இந்த காய்க்கு தேவையான மஞ்சள் பொடி உப்பு வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணியோடு இருக்குது, அதோடு சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா உசிலி தனியாக இருக்கும், காய் தனியாக இருக்கும். தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்ருவோம். எப்போ நமக்கு உப்பு தேவைப்பட்டாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
மோர் குழம்புக்கு ஃபஸ்ட்டு அரைச்சிடுவோம். இப்போ வந்து ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அது கூட நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், துவரம்பருப்பு, அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ வாணலியில் பார்த்தீங்க அப்படின்னா ரசம் வந்து நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி வச்சாச்சு. அதே வாணலியில் நறுக்கி வச்சுருந்த பூசணிக்காவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே மஞ்சள் பொடி சேர்த்து உப்பு போட்டு வேக விட்டுருக்கேன். ஸோ அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மோர் குழம்புக்கு அரைச்சி விட வேண்டியது மோர் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். இங்கே வந்து ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நல்லா எல்லாம் ஒன்றா பருப்பு, வெந்த வாழைப்பூ எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறமா அதை வந்து நிறுத்தியாச்சு. எங்களுக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு அந்த பருப்பு வந்து கொஞ்சம் அப்படியே உதிரு உதிராகவே அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் தான் நம்ம வந்து பீன்ஸ் ஊசிலையும் பண்ணுவோம். அந்த வாழைப்பூவோட தண்ணியோடு சேர்த்ததுனால அது அதுக்கு ஒரு கருப்பு தன்மை இருக்கும். நம்ம அந்த கருமை தன்மை போகணும் அப்படின்னா நறுக்கி போடும்பொழுது மோரில் போட்டு செய்வாங்க. பட் எனக்கு டக்குன்னு செய்ய போகிறதுனால நான் அந்த மோர்லலாம் போடலை, வெறுமனை தான் நறுக்கி வச்சுருந்தேன். ஸோ வாழைப்பூவுக்கு அந்த துவர்ப்பு தன்மையினால ஒரு டார்க் கலர் கிடைக்கும். ஸோ அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பூசணிக்காய் வேகவும் மோர் குழம்புக்கு நம்ம அரைக்கவும் ரெடியாக இருக்கும். பூசணிக்காய் வெந்தோடனே அரைச்ச அந்த தேங்காய், கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா, அது எல்லா விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து இதோடு சேர்த்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு பச்சை வாசனை போக அது பாட்டு லைட்டாக அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து தேவையான அளவுக்கு தயிர், மோர் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் போதும். ஸோ அது புளிக்காத புது தயிர், எல்லா தயிரையும் நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. மொத்தமாக இதனுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து இதை தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியான மோர் மாதிரி இது லைட்டாக அப்படியே ஒரு விப்பரில் போட்டு எடுத்துப்போம். மோருக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலில் கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நல்லா செவந்த உடனேயே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா, பெருங்காயம் அதை போட்டு நம்ம வந்து தாளித்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து அந்த பூசணிக்காய் வித் அந்த தேங்காய் விழுது பச்சை வாசனை போக நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் ரெடியாக வச்சுருக்கக்கூடிய மோரை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இடையில வந்து நான் அடுப்பை நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ திருப்பி ஆன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து உளுத்தம்பருப்பு செவந்தாச்சு. இப்போ மிளகாவை போட்டுடலாம். அது கூட வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருவோம். ஸோ மோர் குழம்பு வந்து நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து மோரை சேர்த்து மோர் வந்து நுரைச்சி வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்புக்கு கடைஞ்சி வச்சுருந்த திக்கான மோரை சேர்த்து நுரைச்சி வந்தோன்னே நிறுத்தி அந்த தாளிதம் போட்டாச்சு. அருமையான டேஸ்டியான வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தயிர், தக்காளி ரசம், வாழைப்பூ உசிலி, ஒயிட் ரைஸு. ஸோ சமையல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த மெனுவை நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.